ஒரு காலத்துல மலையடிவாரத்துல இருந்த ஒரு சின்ன கிராமத்துல மாயா அப்படின்னு ஒரு பொண்ணு வாழ்ந்துட்டு வந்தா. அவ ரொம்ப தைரியமானவ, எப்பவும் புதுசா எதையாவது கத்துக்க ரொம்ப ஆசைப்படுவா. அந்த கிராமத்தோட எல்லையில ஒரு பெரிய அடர்ந்த காடு இருந்துச்சு. அந்த காட்டுக்குள்ள யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா அந்த காட்டுக்குள்ள போனவங்க யாரும் திரும்பி வந்ததில்லைன்னு ஒரு கதை அந்த ஊர்ல பரவி இருந்துச்சு. அந்த காட்டை எல்லாரும் நிழல் வனம்னு தான் சொல்லுவாங்க. ஒரு நாள் இரவு மாயாவோட பாட்டி அவகிட்ட அந்த நிழல் வனத்தோட கதையை சொன்னாங்க. அந்த காட்டுக்குள்ள ஒரு காலத்துல ஒரு பெரிய அரண்மனை இருந்ததாகவும், அங்க வாழ்ந்த ராணி ஒரு மந்திரவாதியோட சாபத்தால அந்த அரண்மனையும் அவளும் அந்த காட்டுக்குள்ளேயே மறைஞ்சு போயிட்டதாகவும் சொன்னாங்க. அந்த ராணியோட ஆவி இன்னும் அந்த அரண்மனையில சுத்திட்டு இருக்குன்னு பாட்டி சொன்னதை கேட்டு மாயாவுக்கு அந்த அரண்மனையை பார்க்கணும்னு ஒரு தீராத ஆசை வந்துச்சு. மறுநாள் காலையில யாருக்கும் தெரியாம மாயா அந்த நிழல் வனத்துக்குள்ள தனியா போனா. காடு ரொம்ப அடர்த்தியா இருந்துச்சு. மரங்களோட கிளைகள் ஒன்னோட ஒன்று பின்னி பிணைஞ்சு சூரிய வெளிச்சம் கூட உள்ள வராத அளவுக்கு இருந்துச்சு. காத்து வீசும்போது மரங்கள்ல இருந்து வர்ற சத்தம் ரொம்ப பயமுறுத்துற மாதிரி இருந்துச்சு. மாயா கொஞ்சம் பயந்தாலும் அவளோட தைரியம் அவளை முன்னாடி போக வச்சது. கொஞ்ச தூரம் போனதும் அவளுக்கு ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டுச்சு, யாரோ முணுமுணுக்கிற மாதிரி. அவ அந்த சத்தம் வர்ற திசையை நோக்கி நடந்தா. நடக்க நடக்க காடு இன்னும் இருட்டாகிக்கிட்டே போச்சு. திடீர்னு அவ முன்னாடி ஒரு பாழடைஞ்ச அரண்மனையை பார்த்தா. அந்த அரண்மனை முழுவதும் செடி கொடிகள் படர்ந்து ரொம்ப பழசா தெரிஞ்சது. அதுதான் அந்த சாபம் பெற்ற அரண்மனைன்னு அவ புரிஞ்சுக்கிட்டா. மாயா மெதுவா அந்த அரண்மனையோட பெரிய கதவை தள்ளினா. அது ஒரு கீச்சு சத்தத்தோட திறந்தது. உள்ள ஒரே இருட்டு. அவ தன்னோட கையிலிருந்த சின்ன விளக்க பத்த வச்சா. அந்த அரண்மனை உள்ள ரொம்பவே பிரம்மாண்டமா இருந்துச்சு. பெரிய தூண்கள், அகலமான படிக்கட்டுகள், சுவர்கள்ல அழகான ஓவியங்கள்னு பார்க்கவே ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா எல்லா இடமும் தூசியும் சிலந்தி வலையும் நிறைஞ்சு கிடந்துச்சு. அவ அந்த அரண்மனையை சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த முணுமுணுப்பு சத்தம் மறுபடியும் கேட்டுச்சு. இந்த முறை அது ரொம்ப பக்கத்துல கேட்ட மாதிரி இருந்துச்சு. மாயாவுக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சது. அவ பயத்துல அந்த சத்தம் வர்ற இடத்த நோக்கி மெதுவா நடந்தா. ஒரு பெரிய அறைக்குள்ள இருந்து அந்த சத்தம் வந்துட்டு இருந்துச்சு. அவ அந்த அறையோட கதவை மெதுவா திறந்து பார்த்தா. உள்ள ஒரு வயசான பெண் ஒரு கண்ணாடி முன்னாடி உட்காந்து தன்னோட முடியை சீவிட்டு இருந்தா. அவ தான் அந்த ராணியா இருக்கணும்னு மாயா நினைச்சா. அந்த ராணி ரொம்ப சோகமா இருந்த மாதிரி தெரிஞ்சது. அவ முணுமுணுத்துக்கிட்டே இருந்தா, என்னை யாரு காப்பாத்துவா? இந்த சாபத்திலிருந்து எனக்கு எப்போ விமோசனம் கிடைக்கும்? ன்னு மாயா மெதுவா அவங்க கிட்ட போனா. அவளை பார்த்ததும் அந்த ராணி ஆச்சரியப்பட்டாங்க. நீ யாரு? இங்க எப்படி வந்தன்னு கேட்டாங்க. மாயா தன்னை பத்தி சொல்லி அவங்களுக்கு உதவ வந்ததா சொன்னா. அதை கேட்ட ராணி அந்த மந்திரவாதியோட சாபத்தை பத்தி சொன்னாங்க. அந்த மந்திரவாதி ராணியோட அழகை பார்த்து பொறாமைப்பட்டு அவளை யாரும் பார்க்க முடியாதபடி இந்த அரண்மனையோட சேர்த்து இந்த காட்டுக்குள்ளேயே சிறை வச்சிட்டதா சொன்னாங்க. இந்த சாபத்திலிருந்து விடுபட ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இந்த அரண்மனையோட ரகசிய அறையில ஒரு மந்திர மலர் இருக்கு. அந்த மலரோட வாசனையை நான் சுவாசிச்சா இந்த சாபம் நீங்கிடும். ஆனா அந்த அறைக்கு போற வழி ரொம்ப ஆபத்தானது. நிறைய புதிர்களும் தடைகளும் இருக்கும்னு ராணி சொன்னாங்க. மாயா கொஞ்சமும் யோசிக்கல. நான் அந்த மலரை கொண்டு வரேன்னு தைரியமா சொன்னா. ராணி அவளுக்கு அந்த ரகசிய அறைக்கு போற வழியை சொன்னாங்க. மாயா அந்த வழியில போக ஆரம்பிச்சா. அவ சொன்ன மாதிரியே அந்த வழி முழுவதும் நிறைய புதிர்கள் இருந்துச்சு. ஒரு இடத்துல அவ ஒரு பெரிய சிலந்தியோட வலையில மாட்டிக்கிட்டா. ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னோட புத்திசாலித்தனத்தால அதிலிருந்து தப்பிச்சா. இன்னொரு இடத்துல ஒரு நெருப்பு ஆறு குறுக்கால ஓடிட்டு இருந்துச்சு. அதை எப்படி தாண்டறதுன்னு தெரியாம அவ தவிச்சிட்டு இருந்தப்போ அங்க இருந்த ஒரு பழைய பாலத்தை சரி செஞ்சு அதை தாண்டினா. இப்படி பல தடைகளை தாண்டி கடைசியா அவ அந்த ரகசிய அறையை அடைஞ்சா. அந்த அறைக்குள்ள ஒரு சின்ன பீடத்து மேல அந்த மந்திர மலர் ஒளி வீசிட்டு இருந்துச்சு. அது பார்க்கவே அவ்வளவு அழகா இருந்துச்சு. மாயா அந்த மலரை மெதுவா பறிச்சு ராணி கிட்ட கொண்டு வந்தா. ராணி அந்த மலரை வாங்கி அதோட வாசனையை சுவாசிச்சாங்க. அடுத்த நிமிஷம் ஒரு பெரிய வெளிச்சம் அந்த அரண்மனை முழுவதும் பரவியது. அந்த வெளிச்சம் அடங்குனதும் அந்த பாழடைஞ்ச அரண்மனை புதுசு போல ஜொலிக்க ஆரம்பிச்சது. அந்த வயதான ராணி ஒரு அழகான இளவரசியா மாறினாங்க. காடு முழுவதும் இருந்த இருள் விலகி சூரிய வெளிச்சம் பிரகாசமா உள்ள வந்தது. நிழல் வனம் ஒரு அழகான பூங்காவா மாறிடுச்சு. ராணி ரொம்ப சந்தோஷமா மாயாவுக்கு நன்றி சொன்னாங்க. உன்னோட தைரியத்தாலையும் புத்திசாலித்தனத்தாலையும் தான் எனக்கு விமோசனம் கிடைச்சதுன்னு சொல்லி அவளுக்கு நிறைய பரிசுகளை கொடுத்தாங்க. மாயா அந்த பரிசுகளோட சந்தோஷமா அவளோட கிராமத்துக்கு திரும்பி போனா. மாயா திரும்பி வந்ததை பார்த்து கிராம மக்கள் எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். நிழல் வனத்துக்குள்ள போன ஒருத்தர் முதல் முறையா திரும்பி வந்திருக்காங்கன்னு எல்லாரும் அவளையே ஒரு கதாநாயகி மாதிரி பார்த்தாங்க. மாயா நடந்த எல்லாத்தையும் கிராம மக்கள் கிட்ட சொன்னா. அதை கேட்டதும் அவங்க நிழல் வனத்தை பத்தின பயம் நீங்கி அந்த அழகான காட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு இருந்து அந்த கிராமம் இன்னும் செழிப்பா மாறுச்சு. மாயா அவளோட தைரியத்தாலையும் நல்ல மனசாலையும் ஒரு கிராமத்தையே காப்பாத்தினா. அவளோட கதை அந்த ஊர்ல தலைமுறை தலைமுறையா சொல்லப்பட்டு எல்லாருக்கும் ஒரு உத்வேகமா இருந்துச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது மாதிரி இன்னும் நிறைய கதைகளை கேட்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.